பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. நிவார் புயல் எச்சரிக்கை. வங்கக்கடலில் உருவாகியுள்ள நிவார் புயல் நாளை இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை பிற்பகல் கரையை கடக்க உள்ளது. இதனால் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மணிக்கு தொண்ணூத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் புயல் காற்று வீசக்கூடும். இந்த நேரத்தில் மிக பலத்த மழையும் பெய்யும் என்று வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மண் சுவரால் கட்டப்பட்ட வீடுகள், பழைய ஓட்டு வீடுகள், குடிசை குடிசைகள், தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் உடனடியாக அருகில் உள்ள புயல் பாதுகாப்பு நிவாரண முகாமிற்கு செல்ல மாவட்ட சூறைக்காற்று வீசும். எனவே பொதுமக்கள் தங்களது வீடுகளில் உள்ள ஜன்னல்கள் மற்றும் கதவுகளை மூடி வைக்க வேண்டும். புயல் நேரத்தில் மரத்தடியில் வாகனங்கள் நிறுத்த வேண்டாம். புயல் கரையை கடக்கும் போது வாகனத்தில் பயணம் பயணிக்க வேண்டாம். பொதுமக்கள் அனைத்து பொதுமக்களுக்கும் புயல் கரையை கட கடக்கும் நாளை இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை முழுவதும் வீட்டிலேயே இருக்க வேண்டும். வெளியே நடமாடக்கூடாது. புயல் கரையை கடக்கும் பொழுது காற்றின் வேகம் திடீரென குறையும். அதனால் புயல் கடந்து விட்டதாக நினைக்க வேண்டாம். மந்த நிலைக்கு பின் மீண்டும் சூறைக்காற்று பலமாக வீசும். இந்திய வானிலை ஆய்வு மையத்தில் இருந்து புயல் கடந்து விட்டது என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் வரை வெளியே யாரும் பொதுமக்கள் செல்ல வேண்டாம். பொதுமக்கள் அனைவரும் மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுரைகளை பின்பற்றி புயல் நேரத்தில் பாதுகாப்பாக இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.